வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
டி, அந்த ஒரு சம்ம மட்டும் முடிச்சிருவோம். ஆ, நான் அதை நிறைய வாட்டி போட்டு பார்த்துட்டேன்டி, ஆன்சர் வரவே மாட்டேங்குது. நம்ம ஏதோ மிஸ்டேக் பண்றோம்னு மட்டும் தெரியுது பத்துக்க. ஆமாட்டி, கொஞ்ச நேரம் விளையாடும், அதுக்கப்புறமா வந்து படிப்போண்டி சோபி. ஏதோ அப்ப ரெண்டு பேரும் ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறீங்க, அப்படிதானே? என்ன சோபி, உங்க வீடு ரொம்ப அமைதியா இருக்கு. உங்க அண்ணன் வீட்டுல இல்லையோ? ஆமாட்டி மயிலு, அவன் அவன் ஃப்ரெண்டோட கூட எங்கேயாவது விளையாட போயிருப்பான், அதான் வீடு அமைதியா கிடக்குது. இட்டி சோபி, அந்த ஆன்சர் வராத சம் இருக்கு இல்லையா, உன் அண்ணன் வந்தாலும் உன் அண்ணன்கிட்டே கேட்போண்டி. இந்த பைத்தியக்காரியெல்லாம் திருந்தவே மாட்டாளுவ. அவனை எவ்வளவோ உருட்டு உருட்டுன்னு உருட்டியான், இவ்வளவு புரியவும் மாட்டேங்குது, தெரியவும் மாட்டேங்குது. நம்ம சொன்னா நம்பவும் மாட்டேங்கிறாளுவ. சோபி, உனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தா நான் கேட்கேன். அதெல்லாம் வேண்டாண்டி, நம்ம போட்டு பார்ப்போம். ஆன்சர் வரலன்னா டீச்சர்கிட்டே நாளைக்கு கேட்டுக்கலாம். விடு, அவனை பத்தி சொன்னாலே கடுப்பா இருக்கு. என்னல வந்தது வராததுமா சண்டைக்கு வரா? யாரு பார்த்து அரை டிக்கெட்ங்கிறா? ஐயோ சாரி சோபி, உன் காதுல அரை டிக்கெட் விழுந்து. நான் வேற ஏதோ சொன்னேன், உன் காதுல தப்பா விழுந்துட்டு. ம், தப்பா விளம்பல விழும். எம்மா எம்மா, இப்ப எதுக்கு டி? என்ன நடந்து போச்சு? அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கா? என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும். அம்மாட்ட என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிக்கலாம். இவன் வேலையை பார்த்துட்டு போ. ஏனா கொஞ்ச நேரம் பேக்க கலப்பி வச்சுட்டு இரு, யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வாரேன். என்ன இந்த சோபி ஏன் தான் அவிய அண்ணங்கிட்ட எப்பவும் சண்டை போடியானே தெரியலட்டி. பாவம் அவிய அண்ணன் ஜாலி டைப்பு, என்ன பேசினாலும் சோபி தப்புனே நினைக்கியா. ம் ஆமாட்டி, எனக்கெல்லாம் இப்படி ஒரு அண்ணன் இல்லையே, நான் எவ்வளோ தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? சோபிக்கு இருந்தப்புறம் தெரியல. ம், அதென்னமோ உண்மைதான். வா மக்கா, நான் ஒன்னதான் விளையாட தேடிக்கிட்டு இருந்தேன். வா மக்களே, என்ன விளையாடி முடிச்சு டயர்டா வந்திருக்கிறியோ? காப்பி கீப்பி ஏதாவது போட்டு தரட்டுமா?
வேண்டாம்மா, இன்னைக்கு கிரிக்கெட் நான் விளையாடல. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பார்க்க தான் செய்வேன். இன்னைக்கு எங்க டீம் கிடையாதும்மா.
இருந்தாலும் பார்த்துக்கிட்டு வந்திருக்கியாலே மக்களே, தலைவலியா இருக்கா டயர்டா இருக்குல்ல, ஒரு கப்பு பூஸ்ட் ஏதாவது போட்டு தரட்டாமா?
ஐயோ வேண்டாம்மா, என் அம்மைக்கு என் மேல எவ்வளவு பாசம். வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்தோடனே என்ன குச்சல் குச்சலாவப்பா.
ஆமா, நீ என் மோவன் இல்லையா? உன்னை நான் கொஞ்சம் வேற யாரில் கொஞ்சம்.
எம்மா, வீட்ல ஏதாவது மழலையர் பள்ளி ஏதாவது நடத்துறீங்களா எப்படி? ஒரே மழலையா இருக்கு.
இல்லை, சோபிக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாவ. என்ன இல்லாத பிள்ளைகளை கிண்டல் பண்ணிய?
பார்த்தா அரை கிளாஸ் மாதிரி அங்கன்வாடி மாதிரி எல்லா பிள்ளைகளும் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் கேட்டேன்.
எம்மா எம்மா, இது ஏன் அலறிக்கிட்டு வரா? ஏன் டி அந்த பையன் வீட்டுக்கு வந்த உடனே அவன மேல ஏதாவது குறை சொல்லதுதான் வந்திருப்பியே. ஆமா, குறை சொல்லிட்டாலும் குறை சொல்லடா மட்டும் அப்படியே மோவே தங்கம் தங்க தட்டுல வச்சு தான் தாங்கணும். சும்மா இரு, அண்ணனை அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத.
என் தாய்னா தாய் தான், எனக்கு எப்பவும் சப்போர்ட்.
சும்மா ஏன் கூட உள்ள பிள்ளைகிட்ட சிரிச்சு சிரிச்சு பல்ல கட்டி பேசிக்கிட்டு இருக்காம? சும்மா டி, சும்மா பேசியிருப்பான். ஆ உன எல்லாத்தையும் கொண்டு வராத போ நீ. என் பிள்ளைய டயர்டாவி வந்திருக்கான், அதுக்கு நீ ஒரு கப்பு காப்பியை கொடுத்துக்கிட்டு இன்னும் என்ன என்ன வேலையெல்லாம் இருக்கு.
இது வேலை இருக்கா?
ஆ என் பிள்ளை என் பிள்ளைன்னு தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுங்கன்னு அவனை மட்டும் போட்டி. அப்புறம் அவன் இனி எவ்வளோ வேலை செய்ய போறான்? காலையிலேயே அரிசியெல்லாம் ஊற வச்சிருக்கேன். தீபாவளி பண்டம் சொல்லணும் இல்லையா, இனி போய் அவன் மில்லில் போய் எல்லாம் இடிச்சுக்கிட்டு வருவான். வாங்கிட்ட போக சொன்னா உன்னால போக முடியுமா? என் பிள்ளைகிட்ட சொன்னா என் பிள்ளை உடனே போவான். போட்டி சும்மா பையனை குறை சொல்லியது. ம் சாரிம்மா சாரி, உன் பிள்ளை தான் உனக்கு, உன் பிள்ளைய நீயே பார்த்துக்க. அவ கிடைக்கியா மக்களே. தீபாவளி வருது இல்லம்மா, அரிசி எல்லாம் ஊற வச்சிருக்கேன். போ போய் மாவை இடிச்சிட்டு வந்துடுறியா?
அட்ரா சக்கே நானா? தெரியாம இல்ல உங்ககிட்ட இப்ப வந்தேன். ஏமாவே ஏமாவே என் பிள்ளை என் பிள்ளை நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு கிளிக் ஆச்சு. உங்களுக்கு ரைஸ் மில்லுக்கு நான் போகணும், அதுக்கு தான் இவ்வளவு ஐஸ். அந்த ஓட்ட பள்ளிய முதல்ல இங்க இருந்து போக சொல்லுங்க.
நீ போ, அவனுக்கு எப்படியாவது அனுப்பி வச்சாண்டி போ நீ. சரிம்மா. இளச்சவாயன் நெத்தியில் ஒட்டி உள்ளது.
ஆமா ஆமா, உன் நெத்திய நல்லா போய் கண்ணாடியில பாரு.
இளச்சவாயன் இளச்சவாயன். அவ கிடைக்க மக்கா, நீ போமோனே ரைஸ் மில்லுக்கு போயிட்டு வா.
ஏம்மா என்னை இப்படி பாடாப்படுத்துறிய?
போல நீ இதெல்லாம் ஆம்பளை பிள்ளை கடைக்கெல்லாம் போனோம் இல்லையா? காசு தரேன்ல.
எது பெட்ரோல் உள்ள காசு தருவியா?
தரேன்ல, இருநூறுவா தரேன். மாவு எப்படி இடிக்க நூத்தி எண்பது ரூபா ஆகும், மீதியை நீயே எடுத்துக்க.
என்னம்மா சொல்றிய? மீதி எனக்கா?
ஆமா மக்கா, பெட்ரோல் போடணும்னு சொன்ன இல்லையா, மீதி பைசா ஃபுல்லா நீ எடுத்துக்க, நான் கேட்க மாட்டேன்.
ஆ அப்படின்னா சரி, போயிட்டு வரேன். சீக்கிரமா அரிசி எடுத்து வைங்கம்மா.
ஆ ஆ சரி மக்களே போ. சரியான குவாம்ப பையன்மா, மாவு இடிக்கிறதுக்கே நூத்தி எண்பது ரூபா ஆகும், இருநூறு ரூபாயா தார, மீதியை நீ எடுத்துக்கன்னு சொன்னேன். இருபது ரூபாய் எவன் பெட்ரோல் குடிக்கான்? எப்படியோ கடைக்கு போயிட்டு வந்துட்டானா சரிதான்.
எம்மா சீக்கிரம்.
ஆ இந்த வரேன் மக்களே.